கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. நலமருளும் இறைவா, உம்மை அணுகி வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும் அப்பா. இதோ உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம் ஆதரவை, உம் தயையை, உம் அருளை, உம் ஆசீரை, உம் வல்லமையை, உமது இரக்கத்தை, மன்னிப்பை நாடி வந்திருக்கிறோம். உம்மிடம் மட்டுமே எங்கள் மனம் அமைதி பெறும், நிம்மதி அடையும் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும், துன்பங்களை அனுபவித்தாலும், நெருக்கடியில் இருந்தாலும், தனிமையில் வாடினாலும் ஆண்டவரே, உம்மை பிரிய விடாமல் ஆண்டவரே எங்களை மீண்டும் மீண்டுமாய் உம் திருப்பாதம் வந்து சேரும்படியான ஆசீரை தாரும். துன்பத்தில் எங்களுக்கு உறுதுணையாக இருந்தருளும். சோதனை காலங்களில் ஆண்டவரே நீர் எங்களை கைவிட்டு விடாதேயும். நெருக்கடிகள் எங்களை நெருக்குகின்ற போது ஆண்டவரே உம் தயை நாடி வருகிற உம் பிள்ளைகளை ஒருபோதும் விட்டு விலகாதேயும் ஐயா. இந்த நாளை ஆசிர்வதியும், இந்த நாளின் ஒவ்வொரு செயல்களையும் ஆசிர்வதியும் அப்பா. உமது தயவினால் இந்த நாள் எங்களுக்கு வெற்றியின் நாளாக, நம்பிக்கையின் நாளாக, மகிழ்ச்சியின் நாளாக, பாதுகாப்பின் நாளாக அமைய உம் அருள் உதவியை வேண்டி மன்றாடி செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.